ஹாய் எல்லாத்துக்கும். இன்னைக்கு வந்து ஒரு சின்ன மெமரிஸ், நான் சின்ன வயசில் செஞ்சதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான் இருக்கேன். வீட்டில் காய் கட் பண்ணிட்டு இருப்பாங்க வெண்டைக்காய். அப்போ வந்து எங்கள் சித்திக்கு, நான் வெண்டைக்காய் சாப்பிட மாட்டேன். அப்போ எங்கள் சித்தி என்ன பண்ணுவாங்க, இப்படி எடுத்து எடுத்து இப்படி வச்சு விட்ருவாங்க. அப்படியே ஒட்டிக்குமா, குழந்தைங்களோட சேர்ந்து பயன்படுத்தி விட்டுட்டு இருப்பேன். செமையாக இருக்கும். இந்த மாதிரி கேம் நீங்கள் விளையாண்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நல்லா வள வளன்னு பிடிச்சிக்கும் இது. இந்த மாதிரி இதாங்க மூக்கில் ஒன்று அந்த வெண்டைக்காவோட ஸ்மெல் அடிக்குது. இப்படி மூஞ்சி ஃபுல்லாக ஒட்ட வச்சுக்குவேன். ஒட்ட வச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்களை எல்லாத்தையும் போய் பயன்படுத்தி விட்டுட்டு இருப்பேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு கேம் மாதிரி விளையாண்டுட்டு இருப்போம் அப்போ பல்ல. ஆனால் வழுக்கிட்டு போகுது, ஸ்கின் அப்படியே நிற்கவே மாட்டேங்குது, ஆயிலியாக போகுது. அழகா இருக்கேன், இன்னைக்கு தான் அழகா இருக்கேன். ச்சே, இன்னைக்கு தான் கை சூப்பராக இருக்கேன். எப்படியோ ஒரு ரீல்ஸ் எடுத்து போடவா? ம், இதுதான் மீசை. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்படி மிரட்டுற மாதிரி அப்படின்னு இது பண்ணியாச்சு. சின்ன வயசுல இப்படி தான் வந்து இது பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் நான் பேசும்போது இங்கே இருக்கிறது மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே டிங் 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 டிங்னு சொல்லிட்டு ஆடுது. அது மசாஜ் கொடுக்குற மாதிரி இருக்கு இந்த இடத்துல இருக்கிறது. சரிங்களா? வரிசையாக அப்படி இது பண்ணியிருக்கேன், எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. நீங்க இது விளையாண்டுருக்கீங்களா அப்படிங்கறத சொல்லுங்க. ஸோ சின்ன வயசுல காய் வெட் பண்ணி காய் வெட்டிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி தான் நான் வந்து சேட்டை பண்ணிட்டு இருப்பேன். சரிங்களா? சார் இன்னைக்கு தான் அழகா இருக்கு பாத்தீங்களா, செம அழகா இருக்கு. சரி, ஓகே. நம்மளோட ப்ராடக்ட் யாருக்கா வேணும்னு நினைச்சிங்கன்னா, ஐ வளவலன்னு இருக்கு. ப்ராடக்ட் யாருக்கா வேணும்னு நினைச்சிங்கன்னா ஸோ நம்மளோட ஒன்லி நேச்சுரல் தான். கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து எந்த ப்ராடக்ட் வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆர்டர் எடுத்துட்டு டோர் டெலிவரி பண்ணிடுவோம். எடுக்கும் போது நீங்கள் என்ன கண்ட்ரியில இருந்து பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லிடுங்க. ஈரோடா இல்லை அதர் ஸ்டேட்னா எந்த ஸ்டேட்லேருந்து பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, ஃபன்னாக இருந்துச்சா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் இந்த விளையாண்டுருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். டாட்டா, நான் போய் சமைக்கிறேன்.